ஹலோ காய்ஸ், அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா விதமான கடைகளையும் வந்து பார்த்தோம் மக்களே. அங்கே போனால் மீன் பொரி, ஃப்ரெஷ் மீன் பொரிச்சு கிழங்கு வச்சு சாப்பிடலாம். பேக் கடை, ராட்டினம், அப்புறம் ஒரு சின்ன பொருள் அந்த பத்து ரூபா கடை அப்படின்லாம் வந்து எல்லா கடையுமே பார்த்தோம் மக்களே. விதவிதமாக ட்ரெஸ்ஸு, அது இது, பேண்டேஜு அப்படி நிறைய பொருட்கள் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி குழந்தைங்களாம் விளையாடினாங்க. ஆனால் மழை பார்த்துக்கோங்க, அதனால ஒரு இடத்துல ஒழுங்கா நிற்கவே முடியல, வீடியோ எடுக்க முடியல. அதனால எனக்கு என்னதான் தோணுச்சோ எதுலலாம் வாய்ப்பு கிடைச்சா அதெல்லாம் லைட் லைட்டாக ஒரு கிளிப் எடுத்தேன் பார்த்துக்கோங்க. கடைசியில அதை கோயில் எடுக்க மறந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, நான் ஒரு விளையாட்டு விளையாடுனேன். இதுல எனக்கு ரெண்டு தடவை விளையாடுனேன், ரெண்டு தடவையும் ப்ரைஸ் கிடைச்சி மக்களே. எல்லாத்துக்குமே ஒரு கிஃப்ட் கிடைக்கும், ஒரு ட்ரையும் பின்ன ஒரு இதுவும் கிடைச்சி. அது போறதுக்கு ஒரு வீடியோல போடுறேன். ஹஸ்பண்ட் வந்து இந்த கன் வச்சு ஷூட் பண்ணாங்க பலூன். அதில் ஆறுல நாலு எண்ணத்துக்கு கரெக்டாக ஷூட் பண்ணாங்க. ரெண்டாம் மிஸ் ஆயிட்டு மக்களே. அதையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அது கிஃப்ட்லாம் ஒன்றும் கிடையாது, ப்ரைஸ்லாம் ஒன்றும் கிடைக்காது, சும்மா அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லலாம், அப்புறம் அப்படியே ஒரு மழைனால தான் ஒரு இடத்துல ஒழுங்கா நிற்க வேணாம். நான் ராட்டினத்துக்கு எதுலையுமே விளையாடல. நீங்க எந்த ராட்டினத்துக்கு பயப்படுவீங்க, எதெல்லாம் விளையாடுவீங்க, அதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க சரியா? நிறைய மழை எல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு வந்தாச்சு மக்களே. பா.